எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த திசையில் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் senthangudi அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூம்லையுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. வாடகை 5000, அட்வான்ஸ் 30,000 சொல்கிறாங்க. அடுத்து இது கிச்சன். வீடு ஓரளவு வாஸ்துப்படி அமைந்துள்ளது. நிறைய பேர் senthangudi side வீடு வாடகை கேட்டுருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். வாடகையும் ஓரளவு நார்மலாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோராக இருக்குது. கிழக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, தனியாக பாத்ரூமும் செப்பரேட்டாக இருக்குது. வாடகை 5000, அட்வான்ஸு 30,000 சொல்கிறாங்க. senthangudi bus ஸ்டாப்லேருந்து மதுரா நகர்னு சொல்லுவாங்க. அந்த மதுரா நகர்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.